அண்மை செய்தி சிவகாசி பேருந்து நிலையம் அருகே தீப்பெட்டி மூலப்பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த குடோனில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கார்த்திகேயன், இந்த தீ விபத்திற்கான முக்கிய காரணம் என்ன?
ஒரு தனியாருக்கு சொந்தமான அச்சகமும் தீப்பெட்டி தொழிற்சாலையும் முன்பாக செயல்பட்டு வந்தது. தற்போது வந்து அங்கு அச்சகமும் செயல் தீப்பெட்டி தொழிற்சாலையும் செயல்படாத நிலையில் அந்த கட்டடங்கள் வந்து அங்குள்ள கட்டடங்கள் பாழடைந்து காணப்படுகிறது. அந்த அந்த இடத்தின் உரிமையாளர் அந்த கட்டடத்தை வேறொரு நபருக்கு வேறொரு நபருக்கு விட்டுவிட்ட நிலையில் அவர்கள் அந்த பாழடைந்த கட்டடத்துல தீப்பெட்டி தயாரிக்க தேவையான தீக்குச்சிகள் அதற்குரிய மூலப்பொருள்களை வந்து இருப்பு வச்சிருந்திருக்காங்க. அதுல வந்து இப்ப திடீர்னு அதுல வந்து உராய்வு ஏற்பட்டு திடீர்னு தீ விபத்து ஆயிடுச்சு. தீ விபத்து ஆனதுன்னு தீ மள மள மளம்னு அந்த கட்டடத்திலிருந்து பாழடைந்த கட்டடத்துல எரிஞ்சு ஒரு கரும் புகை மண்டலமா தான் காட்சி அளித்தது. அந்த பஸ் நிலைய வளாகம் முழுவதும் அந்த சாலையில கரும்புகை மண்டலம் சுமார் ஒரு கால் மணி நேரம் போனதுனால அப்பகுதி மக்கள் வந்து பெரிதும் ஒரு கால் மணி நேரம் சிரமம் அடைஞ்சாங்க. உடனே தகவல் தெரிந்த காவல்துறையினரும் தீயணைப்புத்துறையினரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து உடனடியாக தீயணைத்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வேறு எதுவும் அசம்பாவிதம் நடைபெறாமல் தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.